திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உணவகத்தில் வாங்கிய உணவில் பல்லி கிடந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் கருணாநிதி வழங்க கேட்கலாம். கருணாநிதி, அரசு மருத்துவமனை கேண்டீன் உணவில் பல்லி இருந்தது தொடர்பாக தற்போது மருத்துவமனை நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? யாரேனும் இந்த உணவை சாப்பிட்டார்களா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார், திருவாரூர் அரசு தலைமை மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில வந்து தனியார் உணவகங்கள் இரண்டு மூன்று வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிலைமையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பிரசவ வார்டுல வந்து சேர்க்கப்பட்ட ஒரு பெண்ணுக்காக அவரது உறவினர் வந்து அந்த மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள அந்த உணவகத்துல வந்து காலை சிற்றுண்டி வாங்க வந்திருக்கிறாரு. அப்ப அந்த இட்லி வாங்கும்போது அந்த இட்லி சாம்பார்ல வந்து ஒரு பல்லி கலந்துருக்கு. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த அந்த அந்த நபர் வந்து அந்த கடையின் உரிமை, அதாவது அந்த உணவகத்தின் உரிமையாளர் தனலட்சுமியிடம் கேட்டது, அந்த சிறிய பல்லி தானே, இதுக்கு ஏன் வந்து பெருசுபடுத்துறீங்கன்னு அலட்சியமாக கூறியுள்ளார். இதனை அடுத்து பாத்தீங்கன்னா அந்த அதாவது பெண் அந்த அந்த பிரசவ சேர்க்கப்பட்ட அந்த பெண்ணோட உறவினர்கள் வந்து உடனடியாக அந்த உணவகத்துல போய் வந்து தகராறில் ஈடுபட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் வந்து மருத்துவமனை வாசல்ல வந்து அமர்ந்து தர்ணாவில் ஈடு ஈடுபட்டன. இதனால் வந்து இன்று காலையில் வந்து சிறிய சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதை அடுத்து திருவாரூர் தாலுகா காவல்துறையினர் வந்து அந்த தர்ணாவில் ஈடுபட்டவரோட பேச்சுவார்த்தை நடத்திய போது இது சம்பந்தமாக அவர் வந்து காவல்துறையினர் புகார் அளித்தனர். இதைத் தொடர்ந்து காவல்துறையினர் வந்து அந்த உணவகத்தை வந்து போய் ஆய்வு செய்து அந்த உணவு அதாவது அந்த பல்லி கடந்த அந்த சாம்பாரை பறிமுதல் செய்து உடனடியாக அந்த உணவகத்தை மூடின. இதைத் தொடர்ந்து வந்து அந்த உறவினர்களும் பெற்ற ம புகார் மனுவை பெற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் வந்து தற்போது விசாரணை நடத்தி வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த உணவகத்துல வந்து இதே மாதிரி தொடர்ந்து பல பிரச்சனைகள் இருப்பதாக வந்து அரசு மருத்துவக் கல்லூரி நிர்வாகத்திற்கு தெரிவிக்கப்பட்டும் நிர்வாகம் வந்து அலட்சியமாக ஈடுபட்டுள்ளதாக வந்து ஏற்கனவே வந்து மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த மாதிரி இப்போ இது அதா அதாவது பார்த்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி உணவகத்துல வந்து அலட்சியமாக உணவு இருப்பதும் தரமற்ற முறையில் உணவு இருப்பதாகவும் பல ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துள்ளது. இதையடுத்து தற்போது வந்து மருத்துவமனை நிர்வாகம் வந்து தற்போது இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்குமா என்பது எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் காவல்துறை இது சம்பந்தமாக விசாரணை நடத்தி வருகின்றனர். ராம்குமார்.
கருணாநிதி, தகவலுக்கு நன்றி.